வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே. இலங்கை அழுதபோது அந்த அழுகை குரல் கேட்டு உதவிக்கரம் நீட்டி ஓடி வந்து குரல் கொடுத்த சில நாடுகள் இதோ உங்களுக்காக அந்த கவிதை. இதோ இலங்கை வந்து உதவிய குரல்கள், இலங்கை வந்து உதவிக்கரம் நீட்டிய குரல்கள் இதோ உங்களுக்காக. இந்தியா தாய் போல் ஓடி வந்தாய், தங்க பாசமாய் அணைத்தாய், உணவாய், மருந்தாய், உதவி பொருட்களாய் உருக்கமாய் அனுப்பி வைத்தாய். எமிரேட்ஸ் தூரக்கடலின் அன்பே, நிதி உதவியாய் பொழிந்தாய், அன்பின் பாலமாய் அணைத்தாய். UNICEF குழந்தைகளின் குரல் கேட்டாய், பாதுகாப்பு, கல்வி, மருத்துவம் என பங்களித்தாய். அழுகை குரலை அமைதியாக்கி நம்பிக்கையின் குரலாய் மாற்றினாய். ஆசிய அபிவிருத்தி வங்கி பொருளாதாரம் தாண்டிய போது ஓடி வந்தாய், நிதி உதவியாய் நிமித்தினாய், கைகோத்து தூணாய் துணை நின்றாய். ஐக்கிய நாடுகள் உலகத்தின் கரம் நீ, உணவாய், மருந்தாய், உடையாய், ஒற்றுமையின் முகமாய் நம்பிக்கையாய் ஓடி வந்தாய், நம்பிக்கையாய் ஓடி வந்தாய். இலங்கை அழுதபோது உலகமே கேட்டது, அன்பின் குரலாய் எல்லையை தாண்டி வந்து ஒன்றிணைந்து மனித நேயத்தின் மகிமையாய் காட்டினாய். மனதாரக் காட்டி அணைத்தாய், கண்ணீர் துடைத்தாய். உலகமே கேட்டது இலங்கை அழுதபோது, அன்பின் குரலாய் எல்லையை தாண்டி ஓடி வந்தாய். ஒன்றிணைந்து மனித நேயத்தின் மகிமையை காட்டினாய். மனதார கட்டி அணைத்தாய், கண்ணீர் துடைத்தாய். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற கவிதை உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.